என்ன ஒரு நக்கல் பாத்தியா, என்ன ஒரு எகத்தாளம் பாத்தியா அப்படின்னு சொல்ற மாதிரி இதுக்கு எல்லாத்துக்குமே பெயர் போன ஒரு மனிதர் யாரு அப்படின்னா காமெடி ஆக்டர் எஸ் நம்ம goundamani அவர்கள் தான். goundamani senthil படம் சேர்ந்து நடிச்சிட்டா போதும், எப்போ அந்த காமெடி டிவியில் வரும் அப்படின்னு சொல்லி வாயை பொளந்து நம்ம எல்லாருமே நிறைய நாட்கள் பார்த்து ரசித்து சிரிச்சிருப்போம். அண்ட் இப்போ சினிகிராஃப் ஃபிலிம்ஸ் சாய் ராஜகோபால் இயக்கத்தில் காமெடி கிங் goundamani நடிக்கக்கூடிய முழு நீள அரசியல் நகைச்சுவை திரைப்படம் ஒத்த ஓட்டு முத்தையான்ற படம் தான். இப்போ இருக்கக்கூடிய தற்கால அரசியலை தன்னுடைய பாணியில நையாண்டி செய்யக்கூடிய goundamani, யோகி பாபு, ராஜேஸ்வரி உள்ளிட்டவங்க எல்லாருமே வந்து இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் எல்லாமே முடிஞ்சது. போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் இறுதி கட்டத்தை நெருங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இது மட்டும் இல்லாம இப்போ நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில அரசியல் களம் ரொம்பவே சூடு பிடிச்சிருக்குப்பா. அது மட்டும் இல்லாம இந்த படம் வேற ரிலீஸ் ஆக போகுது, என்னதான் நடக்க போகுதுன்றது தெரியலையே அப்படின்ற மாதிரி தான் நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பும் எகிரிக்கிட்டு இருக்கு. அண்ட் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு டப்பிங் ஸ்டுடியோல goundamani அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒத்த ஓட்டு முத்தையா படத்துடைய டப்பிங் பணியில பேசியிருக்காரு. தொடர்ந்து எட்டு மணி நேரம் பேசினது மட்டும் இல்லாம இவ்வளோ வயசாயும் இவ்வளோ உற்சாகத்தோடு அவர் எப்படி பேசுறாரு அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்காங்களாம்.
Arasan Sanitary World Western Indian Toilet Set and Ceramic Wash Basin S S Taps thirty percentage discount. இச்சலுகை மார்ச் முப்பத்தி ஒன்று வரை மட்டுமே. Arasan Sanitary World, Chennai Silks அருகில், மதுரை.